ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மீன் குழம்பு எப்படி பண்ணதுன்னா பார்க்க போகிறோம். நான் ஏற்கனவே நல்லெண்ணெய் ஊற்றிட்டேன். நல்லெண்ணெய் ஊற்றி அதில் வெந்தயம், கடுகு, கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி எல்லாம் போட்டு வதக்கிட்டேன். வதக்கிக்கிட்டு இருக்கேன். நல்லா போட்டு நம்ம வந்து பொன்னிறமாக வத்தட்டியும் வதக்கிட்டு இப்போ பார்த்திங்கன்னா வத்தல் பொடி கொஞ்சம் போட்டுட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு நல்லா எண்ணெய் வந்து குடிக்கணும். எண்ணெய் வந்து இப்படி மேலே வர மாதிரி மஞ்சள் தூள் கொஞ்சம் லைட்டாக போட்டு மல்லிப்பொடி எல்லா பொடியும் ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த மசாலாவை தேங்காய் கூட எங்கள் அம்மா புளிக்கரைசல் எல்லாமே பண்ணி வச்சுருந்தாங்க. அதையெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருந்ததை ஊற்றியாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா கிண்டி விட்டுட்டு உப்பு போட போகிறாங்க அம்மா. வத்தல் பொடியா, வத்தல் பொடி லைட்டாக வத்தல் பொடி போட்டுட்டு அதுக்கப்புறம் லைட்டாக தண்ணி ஊற்றியாச்சு. தண்ணி ஊற்றி உப்பு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கிண்டி விட்டாச்சு. அப்புறமா மீன் குழம்புக்கு தான் மீன் எடுத்து வச்சுருக்கோம். நல்லா கழுவி பொறிக்க வச்சது. அது நல்லா மசாலா தண்ணி கொதித்த உடனே நல்லா கொதிச்ச உடனே மீன் துண்டெல்லாம் எடுத்து உள்ளே போட்டாச்சு. கெண்டை மீனெல்லாம் உள்ளே போட்டாச்சு. மீன் உள்ளே போட்ட அப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா கிண்டக்கூடாது, கரண்டி வச்சு கிண்டக்கூடாது, கிளறக்கூடாது. அப்படி கிண்டினோம்னா மீன் வந்து உழஞ்சிரும், நல்லா இருக்காது. இப்போ சாப்பிடும்போது நல்லா இருந்த மாதிரி இருக்கும். மீனை கிண்டாமல் நம்ம அப்படியே மூடி வச்சிடலாம். நல்லா கிண்டி விட்டுட்டு இந்த இப்படி அலசி விடணும். கிண்டாமல் நல்லா அலசி விட்டோம்னா அப்புறம் கொதிக்கும். நல்லா நல்லா கொதிச்சு வருது. ஆனால் மீன் வேகலை. சிம்மில் நம்ம வந்து அப்புறம் ஒரு அளவு கொதித்து வந்த பிறகு வற்றின பிறகு நம்ம வந்து சிம்மில் போட்டுக்கலாம். அடுப்பை வந்து ஆஃப் பண்ணாமல் சிம்மில் போட்டுக்கலாம். சிம்மில் போட்டால் இதை மாதிரி இருக்கும். பாருங்கள், வேகலைன்னு கொஞ்சம் கிடக்கணும், கொஞ்சம் லேசாக. சரி, ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ்.